குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து இப்ப மாசி மாதம் துவங்கி நடந்துட்டு இருக்கு. மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய், அதுவும் தேய்பிறை சஷ்டி திதியா வருது. ஸோ அந்த செவ்வாய்க்கிழமை அன்று, செவ்வாய் அப்படின்னாலே முருகருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு முருகப்பெருமானை எப்படி வழிபட்டா சிறப்பு?
இந்த உடம்பும் மனசும் தெளிவில்லாமல் இருக்கின்ற பொழுது நாம் எந்த காரியத்தையும் நம்மால் என்ன பண்ண முடியாதுன்னா மன அழுத்தம் இல்லாமல் முழுமையாக முடிக்க முடியாது. ஆனா வளர்ப்பிறை காலகட்டம் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடலும் மனசும் பூரணமாக அவருடைய அனுகிரகத்தோடு இருக்கும். அந்த காலகட்டத்துல நம்ம இந்த தேய்பிறை சஷ்டியை நாம எப்படியெல்லாம் வழிபட்டா ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, கடல் வந்து அமாவாசை காலகட்டத்துல உள்வாங்கி இருக்கும், பௌர்ணமி காலகட்டத்துல அதிக அலையோடு இருக்கும்.
அதிகம். ஆமா.
இப்போ இந்த நீர் அப்படின்றது அந்த சந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குன்றத நம்ம கர்ம வினையை குறைக்கிற ஆற்றல் உண்டு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. காளி எடுத்துக்கோங்க, வாராகி எடுத்துக்கோங்க, பிரத்யங்கராவை எடுத்துக்கோங்க, கருப்பசாமி ஐயனார் எல்லாரையுமே எடுத்துக்கோங்க. இவங்க நம்ம கர்ம வினையை குறைக்கிற ஆற்றல் உண்டு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. காளி எடுத்துக்கோங்க, வாராகி எடுத்துக்கோங்க, பிரத்யங்கராவை எடுத்துக்கோங்க, கருப்பசாமி ஐயனார் எல்லாரையுமே எடுத்துக்கோங்க. இவங்க நீங்க வீடு கட்டுறதுக்குன்னு கேட்டீங்க, நான் என்ன சொல்றேன்னா கட்டி முடிக்காத வீடு தொடங்கும்னு சொல்றேன்.
ஓ, பாதியில விட்டிருப்பாங்க.
நிறைய வீடுகள் வந்து பாதியிலே நிற்கும் இல்லையா?
ம்.
அது பில்லி சூனியம் மாந்திரிகம் எதால வேணாலும் இருக்கலாம்.
ம்.
அது வந்து பல வருஷமா அந்த பில்டிங் என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா கட்டப்படாமலே இருக்கும்.
ம்.
இந்த கட்டப்படாமல் இருக்கக்கூடிய அத்தனை பில்டிங்கையும் இந்த நாள்ல வழிபட்டா சிறப்பா இருக்கும். இது
வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து இப்ப மாசி மாதம் துவங்கி நடந்துட்டு இருக்கு. மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய், அதுவும் தேய்பிறை சஷ்டி திதியா வருது. ஸோ அந்த செவ்வாய்க்கிழமை அன்று, செவ்வாய் அப்படின்னாலே முருகருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு முருகப்பெருமானை எப்படி வழிபட்டா சிறப்பு?
அதாவதுமா, எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறையை வீட்டில் கொண்டாடு, தேய்பிறையை ஆலயத்தில் கொண்டாடு அப்படின்ற ஒரு நடைமுறை உண்டு.
ம்.
எப்போதுமே நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு செயலை வீடு அப்படின்ற ஒரு விஷயத்துல, இப்போ ஒரு திருமணமாக இருக்கட்டும், சீமந்தமாக இருக்கட்டும், வீட்டுக்கு ஒரு நல்ல பொருள் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வளர்ப்பிறை காலகட்டத்துல தான் பண்ணுவாங்க.
ம். ஆமா.
இந்த தேய்பிறை காலகட்டம் அப்படின்றது என்னன்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, சந்திரன் அப்படின்றவர் தான் நம்மளுடைய உடலினுடைய அதிபதி, மனசினுடைய அதிபதி. இந்த உடம்பும் மனசும் தெளிவில்லாமல் இருக்கின்ற பொழுது நாம் எந்த காரியத்தையும் நம்மால் என்ன பண்ண முடியாதுன்னா மன அழுத்தம் இல்லாமல் முழுமையாக முடிக்க முடியாது. ஆனா வளர்ப்பிறை காலகட்டம் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடலும் மனசும் பூரணமாக அவருடைய அனுகிரகத்தோடு இருக்கும். அந்த காலகட்டத்துல நம்ம செய்யற செயலுக்கு குழப்ப நிலையிலேயே இருந்தாலும் ஒரு தீர்வு கிடைக்கும்.
ம்.
இதனால தான் சவாலாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம முன்னோர்கள் வளர்ப்பிறையில் செய்தார்கள். சவாலான எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணலன்னா தேய்பிறையில செய்யவே மாட்டார்கள்.
பண்ண மாட்டாங்க.
அப்போ நாம தேய்பிறை அப்படின்றத இறை வழிபாட்டுக்கும், வளர்ப்பிறை அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வழிபடுவதற்கும் நாம பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தேய்பிறை சஷ்டியை நாம எப்படியெல்லாம் வழிபட்டா ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, பொதுவாக சஷ்டினாலே தெரியும் நமக்கு 6ன்னு தெரியும்.
ம்.
ஸோ இந்த 6 அப்படின்னாலே அதுக்கு வந்து 6 ஆதார சக்கரங்கள் என்று பொருள். இந்த தேய்பிறை காலகட்டத்தில் இந்த சக்கரங்களுடைய சுழற்சி சற்று தாமதமாக இருக்கும். வளர்ப்பிறை காலகட்டங்களில் இந்த சக்கரத்தினுடைய சுழற்சி சற்று அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க. சந்திரன் அப்படின்னா வெண்மை, நீர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த வெண்மை நீர் அப்படின்றது இந்த பூமியில எந்த பொருளாக இருக்குதோ அதெல்லாம் சந்திரன் ஆளுமைக்கு உட்பட்டது. இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, கடல் வந்து அமாவாசை காலகட்டத்தில் உள்வாங்கி இருக்கும், பௌர்ணமி காலகட்டத்தில் அதிக அலையோடு இருக்கும்.
ம். அதிகம். ஆமா.
இப்போ இந்த நீர் அப்படின்றது அந்த சந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குன்றத இந்த ஒரு சில எளிய காரியங்களை வைத்து நம்ம முடிவு பண்ணிடலாம். அடுத்து நம்ம நன்றாக இருக்கிற மனிதர்களை விட மன நலம் வந்து குன்றிய மனிதர்கள்ட்ட இந்த வேறுபாடுகளை உங்களால் நிச்சயமா பார்க்க முடியும்.
ம்.
அமாவாசை காலகட்டங்களிலும் பௌர்ணமி காலகட்டங்களிலும் இந்த மன உளைச்சலால் அதிக மன அழுத்தத்திற்கு பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை குன்றியவர்கள்கிட்ட ஒரு வித்தியாசமான வேறுபாடுகள் இருக்கிறத நிறைய மருத்துவர்கள், மனநல மருத்துவர்களே என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, இந்த தேய்பிறையில வரக்கூடிய சில திதிகளுக்கு மட்டும் இந்த மாதிரியான மனம் உடல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிற ஆற்றல் உண்டு.
ம்.
நம்ம கர்ம வினையை குறைக்கிற ஆற்றல் உண்டு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. காளி எடுத்துக்கோங்க, வாராகி எடுத்துக்கோங்க, பிரத்யங்கராவை எடுத்துக்கோங்க, கருப்பசாமி, ஐயனார் எல்லாருமே எடுத்துக்கோங்க. இவங்களெல்லாம் காவல் தெய்வம்னு சொல்லுவோம்.
ம்.
இவங்க எல்லாருக்குமே தேய்பிறை காலங்கள் தான், தேய்பிறை திதிகள் தான் உகந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. வளர்ப்பிறையை என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா எடுத்து சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இப்ப இந்த தேய்பிறை சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வந்திருக்கிறது யாருக்கு நல்லது அப்படின்னா, முருகன் கோவிலில் செவ்வாயினுடைய வடிவாக இருக்கக்கூடிய வீரபத்திரருக்கு நல்லது.
ஓ! வீரபத்திரர் வழிபாடு.
வீரபத்ரர். ஸோ முருகன் கோவில்ல வீரபத்ரர்னு ஒருத்தர் இருப்பார். நிறைய பேருக்கு தெரியாது, வீரபத்ரரும் முருகனுடைய சகோதரன்.
ம். ம். ம்.
இந்த போரெல்லாம் சரியாக புரிவதற்கு அவருடைய துணை இல்லை என்றால் யாருமே கிடையாது.
செய்ய முடியாது. ம்.
அதனால இந்த செவ்வாயும் தேய்பிறை சஷ்டி காலகட்டத்திலும் நாம் முருகப்பெருமானை சாத்வீகமாகவும், வீரபத்ரரை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குணத்திற்கு தகுந்த பொருளை தானம் அளித்து வழிபடுவதன் மூலம், நீங்க வீடு கட்டுறதுக்குன்னு கேட்டீங்க, நான் என்ன சொல்றேன்னா கட்டி முடிக்காத வீடு தொடங்கும்னு சொல்றேன்.
ம். ஓ!
நிறைய வீடுகள் வந்து பாதியிலே நிற்கும் இல்லையா, அது பில்லி சூனியம் மாந்திரிகம் எதால வேணாலும் இருக்கலாம்.
பாதியில விட்டிருப்பாங்க. ம். ம். ம்.
அது வந்து பல வருஷமா அந்த பில்டிங் என்ன பண்ணப்பட்டிருக்கும்னா கட்டப்படாமலே இருக்கும்.
ம்.
இந்த கட்டப்படாமல் இருக்கக்கூடிய அத்தனை பில்டிங்கையும் இந்த நாளில் வழிபட்டால் சிறப்பாக இருக்கும். இதுக்கு என்ன நமக்கு தேவைன்னா, புதிதாக 6 அகல் வாங்கிக்கணும். 6 தாமரை தண்டு திரி, அதுவும் என்ன இருக்குன்னா புதிதாக தான் இருக்கணும்.
ம்.
இந்த திரி இருக்கு இல்லையா, இதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நெய்யோடு கஸ்தூரி மஞ்சள் கலந்துக்கணும்.
ம்.
நெய்யோடு கஸ்தூரி மஞ்சள் கலந்து இந்த தாமரை தண்டு திரியை அதில் நல்லா நம்ம முறுக்கி என்ன பண்ணணும்னா ஊற வச்சிடணும்.
ம்.
நிறைய பேர் திரி அந்த பூ மாதிரியே இருக்கிறதோ அப்படியே என்ன பண்றாங்கன்னா அந்த முடிச்சை எடுக்காமையே போட்டுடுறாங்க.
ஆமா, ஆமா. போட்டுடுறாங்க. ஆமா, கரெக்ட்.
இது தவறு.
ம்.
அதாவது பல திரிகளை ஒன்று சேர்த்தாதான் நமக்கு பஞ்சு திரி மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி மக்கள் என்ன பண்ணிக்கணும்னா அதை மாற்றிக்கணும்.
ம்.
ஸோ அந்த திரியில என்ன சொல்லியிருக்கேன், நெய்யோடு மஞ்சள் தூள் கலந்து அதை நம்ம என்ன பண்ணணும்னா நன்றாக ஊற வைக்கணும். அதுக்கு பிறகு திரும்ப சுத்தமான நெய் விட்டு அந்த திரி போட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 6 தீபங்கள் முருகப்பெருமானுடைய சன்னதியில் முருகப்பெருமானுக்கு ஏற்றணும். அப்படி ஏற்றும் பொழுது முருகப்பெருமானுடைய 3 மந்திரமான முருகான்றது தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால ஒவ்வொரு முறை ஏற்றும் பொழுது முருகா முருகா முருகான்னு நம்ம முள்ளன்போடு அந்த 3 வரி 3 வார்த்தை மந்திரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா எழுத்து மந்திரத்தை நம்ம சொன்னோம்னா முருகனுக்கு நல்ல ஒரு நிறைவு இருக்கும். இதை எப்போ நம்ம கரெக்டாக பண்ணணும்னா மாலை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகளை முடிச்சுட்டு வீரபத்திரர்கிட்ட வரணும். வீரபத்திரர்கிட்ட வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அரளி புஷ்பம் தெரியும், ஒற்றை செம்பருத்தி தெரியும், சிவப்பு நிறத்தில், அதுவும் பவள சிவப்பு நிறத்தில் வஸ்திரம், இது மூன்றையுமே வீரபத்திரருக்கு சமர்ப்பணம் செஞ்சு வழிபட்டு என்னுடைய வீடு என்னுடைய மனை எந்த காரணத்தால் தடைப்பட்டு இருக்கிறதோ அதை முழுவதும் அந்த எதிர்ப்பு அந்த பிரச்சனை அனைத்தையும் நீக்கி அது மீண்டும் தொடருவதற்கு அனுகிரகம் செய்யணும்னு வீரபத்திரருக்கு இந்த மூலப்பொருளை எல்லாம் கொடுத்து வேண்டிட்டு வந்தா நம்மளுடைய வீடு அதிக சுபிக்ஷத்தை பெறும்.
ஓ! சூப்பர்.
ஸோ அதனால அன்றைக்கு வந்து பிரதானமே வீரபத்திரர்.
வீரபத்ரர் தான்.
ஏன்னா நான் எப்போதுமே சொல்லிட்டேன், தேய்பிறை காலம் என்பது மனித வடிவிற்கு மாறுபட்டவர்கள் மாறுபட்ட நிலையில் இருக்கிற தெய்வங்களை வழிபடும் காலம். நம்ம ஊர்ல கூட திட்டுவாங்க, ஏதாவது ஒரு வித்தியாசமா பண்ணா, ஏண்டா நீ ஏதாவது அமாவாசையில பிறந்திருக்கியா அப்படின்னு, என்னன்னா இல்லைன்னா கிரகணம் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா.
ம். பறந்துட்டியா? ஆமா, கரெக்ட்டு. ம். ம்.
அப்படின்னா அதற்கு என்ன பொருள் என்றால், மனித நிலையிலிருந்து சற்று வித்தியாசமான நிலையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே இந்த தேய்பிறை காலகட்டங்களில் சக்தி உள்ளவை.
ம்.
அதனால இந்த தேய்பிறை சஷ்டியோடு செவ்வாய்க்கிழமை இணைந்து வர்றதுனால இந்த வீரபத்திரர் இதற்கு ரொம்ப உகந்த ஒரு தெய்வம். இவரை வழிபட்டா ஒரு நிறைவான பலன் இருக்கிறது. அன்னைக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக தானம் ஏதாவது கொடுத்தா நமக்கு நல்லதா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, செண்பக மலர் இருக்கு இல்லையா, இந்த செண்பக மலரை அழகா தொடுத்து முருகனுக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது.
ம்.
குரங்குகள் பொதுவா எங்கெல்லாம் முருகன் கோவில் இருக்கோ அங்க குன்று இருக்கும்.
ம். ம்.
ஸோ குன்று இருக்கிற இடத்துல கண்டிப்பா குரங்குகளும் இருக்கும்.
கண்டிப்பா வரவங்க இருக்கு.
இதுல குறிப்பா பெண் குரங்கு, பெண் குரங்கு வந்து சுக்கிரனுடைய அம்சம்.
ம். ஓ!
ஆண் குரங்கு செவ்வாயின் அம்சம், பெண் குரங்கு சுக்கிரனின் அம்சம்.
ம். ம். சுக்கிரன்.
ஸோ பெண் குரங்கு குழந்தையோடு இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு நீங்கள் மஞ்சள் வாழைப்பழம் இந்த மாதிரி பழங்களை தானம் கொடுக்கும் பொழுது ஃபண்டாஸ்டிக்காக சொல்கிறேன், எப்பேற்பட்ட வீடு பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது தீர்வு கிடைக்கும். நான் வீடு கட்டிட்டேன், எனக்கு பண வரவு வரல, லோன் சாங்ஷன் ஆகலை, ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு வேலையாள் அமையலை, கொத்தனார் அமையலை, இன்ஜினியர் அமையலை, எல்லாமே எதிரியாக இருக்காங்க, பணத்தை கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் அவங்களால வந்து வேலையை பண்ண முடியல, ஏமாத்திட்டாங்க, இப்படி எல்லாத்துக்குமே இந்த விஷயம் ஒரு தீர்வாக இருக்கும். செயல்படுத்தி பார்க்கட்டும், நல்ல பலன் இருக்கும்.
சிறப்பா சொன்னீங்க குருஜி. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி வீடு நம்ம வாங்கணும் அப்படின்றத விட பேஸ் மட்டம் போட்டு நிறுத்தினவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த பதிவு வந்து ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான பதிவா அமைஞ்சிருக்கும். அருமையா தகவல் அளிச்சதற்கு நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பையும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வாஸ்து நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல, நம்ம வீட்டுல, நம்ம மனையில இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை நாமே சரி செய்வதற்கு ஒரு எளிமையான வாய்ப்பா அது அமையும். ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.